மகாராணி உண்மை என்ன கை வச்சுனா?
அடி வாங்குவேன்.
ஏமா நான் சிவனே நின்னுக்கிறேன்.
நான் இருக்கணும்.
ஏய் மகாராணி கூட பாக்க மாட்டேன், அவளை போட்டு தள்ளுவேன். காவல்காரன் அவ்வளவு இலக்காரமா போச்சு அவனுக்கு.
ஏய்
மேல கை வைக்கிறா. ஏய் ஆ அடிப்ப என்ன சொல்லிட்டு என்ன சொல்லிட்டு சும்மா நீ மேல கை வச்சுக்கிற
அடிச்சு நான் லூசாடா நீ? டேய் அவன் எனக்கு கோவம் எனக்கு.
என்னம்மா?
என்னடா என் மேல கை வைக்கிற?
அட என்ன போராட்டமா போச்சு இது. என்ன வையா போற மாதிரியா தான் என் வீட்டுக்கு வந்து போறான். ஏம்மா நானும் உன் மேல கை வைக்கல, நீ என் மேல கை வைக்கலன்னா அப்ப யா
ஆமா ஆமா,
எப்படியா முண்டை சொல்லிட்டு வீட்டு இல்ல நார முண்டை இப்படியாப்பா அது மலை மாரி சாய்வா.
காதலுக்கு தெரியுமா தெரியாதா ஐயா உனக்கு?
என்ன காதலிக்கு தெரியுமா? என்ன காதலிக்கு கீழ் விழுந்து பிறந்தாடி
தெரியுமா? மலை அருகில் மெல்ல நடந்து வந்தேன்.
நடந்து வந்து
ஒரு துளியானது என் மீது தாவி பட்டது.
ஆ இப்படியா?
அங்க மலையிலங்க நின்று பார்த்து அவர் அப்ப மலை மேல எப்படி போவாங்க?
ஆ ஆ இவ்வளோ பெண்டாவா? ஆ
குனிந்து பார்த்து
வர்ற இன்னும் குஞ்சதுலே இருக்கிறியா?
தண்ணீர் இல்ல, உனக்காக நான் சிந்திய கண்ணீருங்க
நிமிரு. ஐயோ கோராமையா கிட்ட அந்த மாதிரி ஐயோ நீ.
அழ வருது. அது மாதிரி வானத்தில் நிலவை கண்டேன், நிலவில் உன்னை கண்டேன், உன்னில் என்னை கண்டேன், உன் மீது காதல்.
ஆ ஆ பலே சைலண்ட். அடடா ஓ ஜீசஸ்.
ஆ என்ன ஏசு
ம் இருட்டு விடு.
ஃபாதரா
ஆமா சோஸ்திரம் சோஸ்திரம்.
சபித்து விடுவேன்.
நீயா?
ஆமாங்க, கனவில நினைவேதான்.
ஆ ஆ. அப்ப நீ பேய் இல்லையா?
ஏய், என்ன போய் பேய் என்ற அழகான பெண்ணுங்க.
ஆ ஆ
பேய் இல்லைன்னா கால் இருக்கும்.
ஆ பெண்ணே துணி தூக்கு.
அதனால நீங்க காலை பாருங்க.
ஐயோ எதுக்குங்க?
ஆ காலுக்கு தான் பார்க்கலாம்.
காலு தானே, தாராளமா பாருங்க.
ஆ அடா அட பெண்ணு. ஏய் கசமாலா என்ன ஆய் வருது என்ன? என்ன வேன்மேலாம் பண்ற? கம்முனு இருக்க நான்.
அடி வாடி கட்டு கட்டு வசமா வந்து மாட்டிக்கிட்டு
நான் சாவதற்கு காரணமா இருந்த அந்த காவல்காரன் எப்படி இந்த வழியாக தான் வர வேண்டும். அவன் வரட்டும், ஒரு கை அவனை பார்க்கணும். வாடா வாடா டேய்.
சக்காத்தி என்ன வேலை நிலக்கு வச்சியோ திடீர்னு மாப்பிள்ளை காணா போட்டாரு. நான் இது வரல எந்த கல்யாணத்துக்கு போய் மந்திரம் சொல்லி பழக்கம் இல்லை, என்ன வேற மந்திரம் சொல்ல வச்சாங்கோ. அந்த நேரம் போய் நான் தெரியல, இளவரசர் திடீர்னு காணாம போட்டாரு. இளவரசரை போய் தேடி கண்டுபிடின்னு சொன்னாங்க. நான் எங்க போய் கண்டுபிடிச்சி?
பார்க்காத பார்க்காதே நீயும் பார்க்காதே.
வாடி வாடி கட்டு கட்டே பசமா வந்து மாட்டிக்கிட்டேன்.
ஐயோ, கெட்டத்திலே ஒரு நல்லது சொல்லுவாங்களே. இளவரசரை தேடி வந்த அழகான பெண் அல்லவா நின்று கொண்டிருக்கிறார். ஆஹா, இவள் பின்னழகை எப்படி இருக்கிறது என்றால் முன்னழகை பார்த்தால் எப்படி இருக்கும்?
சூப்பரா இருக்கும்.
சூப்பரா இருக்கும்.
ஆமா.
ஆய் பெண்ணு,
ஆய் பண்ணு இல்லைண்ணா கக்கூஸ் பண்ணுண்ணா.
என்னப்பா வேற என்ன இங்கிலீஷ்லயா?
ஆய் பண்ணுண்ணா கூப்பிடுவாங்க. இங்கிலீஷில் கூப்பிடுங்க. ஆமா
வேணா, நான் ஆங்கிலத்திலே கூப்பிடுறேன்.
அண்ணா, ஆங்கிலம் வேணா, நான் இங்கிலீஷில் கூப்பிடுங்கண்ணா.
ஆங்கிலம் இங்கிலீஷ் ரெண்டு ஒண்ணு தான்பா.
அது எப்படின்னா, ஆங்கிலம் வந்து தமிழ் எழுத்துல இருக்கும், இங்கிலீஷ் வந்து இங்கிலீஷ் எழுத்துல இருக்கும்.
ஆ அப்படியா? இங்கிலீஷ் எழுத்துல.
ஆமாம், அதனால இங்கிலீஷில் கூப்பிடுங்க.
ஆ Right, okay. Hello madam.
Madam இல்லைண்ணா, தாவாரண்ணா.
ஆனா என்னப்பா உன் பிரச்சனை?
என்னண்ணா உங்கள் பிரச்சனை?
என்ன?
மேடம்ண்ணா கூப்பிடுவாங்க.
ஆ madam, ma'am, hi ma'am,
Madam, ma'am.
Hi, I'm fine, thank you.
hi, how are you? I am fine, thank you.
Oh, my name is Namita.
Hi, what is your name? அதான் கது பழக்காட்ட கும்முனுக்குற.
Your name, please?
My name is Sorababe.
சாரு பாப்பா, ஆனா லைட் போடுறாரு அவர் பேரு.
Yes. லைட் போறவன்னா கடா குமார், அவன் மாட்டு ரவி,
இவர் தாளம் போட்டுக்கிறாரு. உள்ள ஒருத்தர் கருப்பாக்குறாரு.
எங்க அவன் பூனை மணி.
ஆஹா
ஜனமா ஜனமா கரமா பண்ணி பண்டாரம். ஆஹா பெண்ணே, உன் பின்னழகை பார்த்த உடனே இதே இடத்தில் எனக்கு கவிதை பிறந்து விட்டது.
அண்ணா கடை கைதா பொட்டை கைதேண்ணா?
என்னப்பா?
நீங்கள் தானே கைது வந்துச்சுன்னு சொன்னீங்க.
ஐயோ, கவிதை இல்லப்பா, கவிதை கவிதை.
கவிதையா?
இந்த பெண்ணை வர்ணித்து நான் இதே இடத்தில் கவிதை சொல்ல போகிறேன்.
அண்ணா சூப்பர்ண்ணா.
யா யா யா.
ஒரே நிமிஷம் இருங்க.
என்னப்பா?
நைனா
என்ன நூறு ரூபா
உங்களுக்கு அன்பளிப்பு.
அன்பளிப்பா? ஓ, நீர் கவிதை பிரியரோ?
ஆமாண்ணா, கவிதை எனக்கு ரொம்ப பிடிக்கும்.
ரைட்டு.
ஆனால் ஒன்று பெரிய கவிதையாக சொல்லணும்.
ஆ பெரிய கவிதையா?
ஆமாம், அந்த மைக்கில் சொல்லுங்க.
இப்ப சொல்றேன் பார்.
இதெல்லாம்
என்ன மைக்கில
இந்த வெள்ளை கலர் மைக்கில்.
கம்முன்னு இருக்கணும், சொல் பேச்சு கேட்கணும். என்னப்பா இவ்வளவு சவுண்டா வைப்பீங்க?
நான் பின்னாடி வரைக்கும் கேட்கணும் இல்லை?
எல்லாம் முன்ன உட்காந்துக்கிறாங்க, பின்னாடி யாரு கேட்கணும்?
ஓ அப்படியா?
ஆ ஓ, அந்த கடைசி வரைக்கும்.
அண்ணா அது லைட் எடுத்து பாரு, அந்த கடைசி வரைக்கும்.
ஆ
அது வெள்ளை கலர் லைட் எடுத்து பாரு, அந்த கடைசி வரைக்கும்.
ஆமா, அந்த கடைசி வரைக்கும்,
அந்த வீட்டுக்கு பக்கத்தில் அந்த கடைசி வரைக்கும் கேட்கணும்ண்ணா.
அந்த கடைசி வரைக்கும்.
அங்கே ரெட் லைட் எடுத்து பாரு, அந்த கடைசி வரைக்கும் கேட்கணும்ண்ணா.
ஆமா, Right, okay, Deal.
Okay done.
பெண்ணே பெண்ணே, ஏய் கசமாலா, என்ன ஆய் வருது? என்ன என்ன வேன்மேலாம் பண்ற? கம்முனி இருக்கு, நான் எல்லாம் பண்ண கூடாது தெரியுமா? கம்முனி இரு. பெண்ணே, மற்ற தொக்குது காய், தூங்குறதுக்கு ஓனும் பாய், நீ என்ன காதலிக்கிறேன்னு சொல்லிட்டா நான் உன் காலடி நாயி நாயி நாயி.
நாயி
என்னப்பா?
இதாம்மா கவிதை.
ஆ பிடிக்கலையா?
இந்த கவிதை எனக்கு பிடிக்கலண்ணா. ஆமாம், பாட்டு பாடு.
பாட்டு பாடவா? என்ன ஐயாயிரம் ரூபாய் செலவாகும்.
அண்ணா பதினஞ்சாயிரம் கொடுக்குறேண்ணா.
இன்னும் ரெண்டு வருஷமா இருபதாயிரம் கொடுத்துக்கிற.
நான் அசிங்கம் பத்தாதீங்கண்ணா, குத்துறேண்ணா.
வாணா வாணாம்பா, வானவே வாணா, வாணாம்பா.
நான் கொடுத்துட்றேண்ணா. அண்ணா கொடுத்துட்றேண்ணா. அண்ணா குத்துறேண்ணா.
வானான்ற சும்மா. ஐயோ எதில் விட்டுன்னு தெரியலையே.
நான் லவ் மூடில் விட்டேண்ணா.
லவ் மூடு ரைட், நல்ல நேரத்தில் எடுத்து விட்டேன். பெண்ணே கவனிரு கேள்வியா யார் பாடியா? நல்ல பாட்டா பாடுந்தது. பெண்ணே என்ன ட்ரபிள் உனக்கு? கம்முனிரு.
அவர் வேற பாருங்க, உங்க குறுக்கு வந்து அந்த ஒயர்
ம் நமக்கு எதனா ஒன்று பண்ணும்போது தான் வயிறு எடுத்து சுற்றி கிடப்பான். நீ மற்ற நேரத்தில் எல்லாரும் வரும்போது உக்காந்து தூங்குவான். என்னப்பா ஆயிரத்தி எழுநூறுபா ஓணும் அதுக்கு ரிப்பேர் ஆகி போச்சா? ஒத்தா விட்டு தூங்கினாக்கா பின்ன அது என்ன ஒயர்லாம் கீச்சாண்டா போவான். ஆ சரி, காலைல பஞ்சாயத்து வச்சுக்கலாம், நீ உக்காரு உக்காருடா. பெண்ணே ஒரு பொய்யாவது சொல் கண்ணே கண்ணே, உன் காதல நான் தான் என்று என்று அந்த சொல்லில் உயிர் வாழ்வேன். ஒரு பொய்யாவது சொல் கண்ணே கண்ணே, உன் காதல நான் தான் என்று என்று.
ஏற்றி
மைக்க வேணாம்.
இதெல்லாமா பாட்டு? இந்த பாட்டு கூட எனக்கு சுத்தமாக பிடிக்கலண்ணா.
புரியலையா?
ஆமாண்ணா, பாட்டு பண்ணா எப்படி இருக்கணும்?
ஆ ஆ பாட்டுலாம் வேற லெவல்ல இருக்கணும்.
வேற லெவலில் இருக்கணும். அடிச்சா தார தப்பட்ட
கிழிந்து தாறு வர தொங்க வேண்டாமா?
டவுனா.
தொங்க வேண்டாம். லைட் கட்ட தம்பியா ஒரு ரிப்பேர் பண்ணது போது ஏத்து வேணாம். வாடா பட்னே வச்சாங்கன்னா சுட்டு போ வரையும் சுட்டு சுட்டு போ வரையும்.
வர இரு. நான் என்னடா அவர் போய் வாடா போடான்றீங்க?
ஏங்க சின்ன பையன் டேய் புள்ள கைட்டான் பார், சொன்ன பேச்செல்லாம் கேட்கறான் பாரு.
சின்ன பையனுக்கு முடியல.
ஏங்க ஏழு சாப்பிட்டு தலையில தடவி விட்டுக்கிறான். இந்த முடி இந்த முடிக்கு அப்பப்ப தடவி விட்டுக்கிறான்.
இப்ப என்னதான் வயசாகுது? என்னதான் வயசாகுது?
ஏங்க என்ன வயசு ஆகுது? ஆ பதினெட்டு முடிஞ்சு பதினேழு நடக்குது.
என்ன பதினெட்டு முடிச்சு பத்தொன்பது தான் போகும்.
ஆ அதான் இந்த எலக்ட்ரிஷியன் வேலைலாம் பார்க்கறான் இல்லையா, அவனுக்கு ரிட்டர்ன் சப்ளை வருது.
நீங்க என்ன ரிவர்ஸ்ல வர்றீங்க? ம். ஆஹா,
ஏய் நிமிரா மொத்த புலன்னு கொடுப்போம். ஏய் மச்சான் லவ் மூடு ஸ்டார்ட் ஆகி போச்சு.
ஓய், யாருக்கு?
எனக்கு தான்.
உனக்கா?
ஆ உங்க அம்மால லவ் பண்ண போறேன்.
யார் லவ் பண்ண போறா? லவ்.
யாருன்னா லவ் பண்ணி போறேன் எங்கண்ணா உனக்கு ஏன்டா அதெல்லாம் சொல்ற வேலை மாதிரி செய்.
ஆ சொல் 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 சொல்.
பாட்டு பாடும்போது கலர் லைட்டு போட்டு போக அடிக்கணும். தான் நூறுரூபா
கலரை போட்டு போகாதீங்கம்மா.
கலர் லைட்டு போட்டு போக அடிக்கணும். எங்க போக மிஷினு
நூறு ரூபாய் கொடுக்குற, இன்னொரு நூறு ரூபாய் கொடு.
வேற எவ்வளோ தருவாங்க? ஏய் மூணு சுவிட்சு மாற்றி பார்த்து முப்பத்தாயிரம் ரூபாய் தான் தரேன் போடா.
சுத்தி
ஆ பதினாலு சுவிட்சு அப்படி அழிக்கிறாருங்க அத்தா போடா. லைட்டு போடுறியா ஒன்று நான் போடவா?
ஓய், இன்னும் நூறு ரூபா, இன்னும் நூறு ரூபா கொடுக்க மாட்டியா?
ஏய் அவ்வளோதான் போடா. ஏய் போய் போடுறா. பலாலு கொடுப்பான். பாவாடை தூக்கிட்டு போடா. தூக்கி பிடி நல்லா வயிறுல மாட்டு போகுது. உக்காட்டியா வந்து உக்காரியா?
உக்காட்டேன். ஆ
Ready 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 one two three.
என்னப்பா நூறு ரூபாய் வாங்கி லைட் ஆஃப் பண்ணிட்டான்? ஏய் யாரவன்?
ஓ,
ஏய் லைட்டு போடுறேன்னா என்ன ஆஃப் பண்ணிட்டா?
அதை எடுத்துவார், அதை எடுத்துவார்.
ஏதா ஏய் நூறு ரூபாய்க்கு மினுங்கு மினுங்கு எரியுதுடா.
அவள் தான் ஏரியும்,
ஏய் யாரவன் கலர் லைட் போடுறா?
அவள் தான் ஏரியும்.
ஏய் மேல் லைட்டாவது போடுறா.
இன்னும் நூறுரூவா கூட, இன்னும் நூறுரூவா கண்டிப்பா கொடுத்துறியா?
ஏய் காலைல தரம் போடுறா. ஏய் காலைல தரம் போடுறா, தரம் போடுறா, போடுறா.
காலையில் தரியா? என்ன டாடா நீங்கடா?
என்னன்னு கூப்பிடுவாங்க?
மாமான்னு கூப்பிட்டு என்ன என்ன மாமான்னு கூப்பிடு.
யார மாமா? என் தலையை கிறக்கமா உன்னெல்லாம் போய் மாமான்னு கூப்பிடணும். சரி போடு மாமா, போடு மாமா.
இன்னொரு முறை கூப்பிடு, இன்னொரு முறை.
ஏய் மத்த மூஞ்சி வாயா சொல்ல போடுறா.
ஏய் லவ் ஒன் மாலவா?
ஆடா என்ன வம்பா போச்சு. போடு மாமா, கரிமுஞ்சி மாமா போடு.
ஆ, இன்னொரு முறை கூட கூப்பிடு.
ஆ ரெடி ரெடியா? Ready ready ready.
ஆ ready.
அரி குங்கும பூவே கொஞ்சம் போலாதே, தங்கமே உன்னை கண்டத நெஞ்சம் பொங்குது தன்னாலே. அரி குங்கும பூவே கொஞ்சம் போலாதே, தங்கமே உன்னை கண்டத நெஞ்சம் பொங்குது தன்னாலே. அரி சந்தனப்பட்டு தரிக்கப்பட்டு தர தர கையிலே இந்த மனப்பட்டி அக்கமப்பட்டி என்னமோ செய்வீரடி. அரி சந்தனப்பட்டு தரிக்கப்பட்டு தர தர கையிலே இந்த மனப்பட்டி அக்கமப்பட்டி என்னமோ செய்வீரடி. அரி குங்கும பூவே கொஞ்சம் போலாதே. கடவுளே கடவுளே, போய் போய் கா பேயா கூட போய் காதல் பண்ணிக்கிறியாடா. அருள் கட்டு போச்சா என்ன தெரியப்பா. இவ்வளவு நேரம் பேயா கூட ஆடி இருந்தேன், பேயா கூட ஆடி இருந்தேன். நல்ல நேரம் தப்பிச்சு வந்தது தம்பரம்.
என்னங்க ஏன் ஓட்டுங்க?
ஓ my God, நான் காண்பது கனவா அல்லது நினைவா?
கனவில நினைவேதான்.
அப்ப நீ பேய் இல்லையா?
ஏய், என்ன போய் பேயின்ற அழகான பெண்ணுங்க.
ஆ
பேய் இல்லைன்னா கால் இருக்கும், அதனால நீங்க காலை பாருங்க.
ஆ பெண்ணே துணி தூக்கு.
ஐயோ எதுக்குங்க?
ஏ காலுக்கு தான் பார்க்கலாம்.
காலு தானே, தாராளமா பாருங்க.
ஆ அட அட,
இருக்குதா?
நீ ஜல்லி ஜல்லுன்னு நடக்கும்போது என் மனசு அப்படியே தொல்லு தொல்லுன்னு ஆகுது.
உள்ள விட்டு தானே பாருவீங்க.
ஆ நாங்களோ ஐயோ உன்னை பார்த்த உடனே லவ் மூடு மறுபடியும் ஸ்டார்ட் ஆகி போச்சு.
எப்படிங்க எப்படிங்க?
அடிக்க தர தானா சித்திர பாடி மந்திரம் பண்ணாதே, என மந்திர தானே மமன தானே பாடி தர.
அடி தத்தல தாடா, அடி தத்தல தாடா, அடி தத்தல தாடா, சித்திகள் பாடி மந்திரம் பண்ணாதே, என மந்திரத்தாலே மபலத்தாலே பறிக்க என்னாது, என மந்திரத்தாலே மபலத்தாலே பறிக்க என்னாது.
பறிக்க என்னாது?
அடி குங்கும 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 கொஞ்சம் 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 போறாதே.
என்னங்க நீ நாளையா சொன்ன இப்படியே இருக்கணுங்க.
பாத்துக்க என்ன மொத்த பேரு எழுந்து வீட்டுக்கு போடுவாங்க.
ஐயா வாழ்க்கையில சந்தோஷமா இருக்கணுங்க, சந்தோஷமா இருக்கணும்.
ஆ வாழ்க்கையில ஆ
உனக்காக நான் எப்படிலாம் வந்தேன் தெரியுமா? மலை அருகில் மெல்ல நடந்து வந்தேன்.
நடந்து வந்து
ஒரு துளியானது என் மீது தாவி பட்டது.
ஆ இப்படியா?
நின்று பார்த்தேன். அங்க மலையிலங்க நின்று பார்த்தேன்.
ஆ ஆ இவ்வளோ பெண்டாவா?
அப்ப மலை மேல எப்படி போவாங்க?
ஆ
நின்று பார்த்தேன்.
வர்ற இன்னும் குஞ்சதுலே இருக்கிறியா?
அவர் தண்ணீர் இல்ல, உனக்காக நான் சிந்திய கண்ணீருங்க.
நிமிரு. ஐயோ கோராமையா கிட்ட அந்த மாதிரி அழுவாது நீ.
அழ வருது. அது மாதிரி வானத்தில் நிலவை கண்டேன், நிலவில் உன்னை கண்டேன், உன்னில் என்னை கண்டேன், உன் மீது காதல்.
ஆ ஆ பலே சைலண்ட். அடடா ஓ ஜீசஸ். ம் இருட்டு விடு.
என்ன இயேசு ஃபாதரா
ஆமா சோத்திரம் சோத்திரம்.
ஜபித்து விடுவேன்.
நீயா?
ஆமாங்க.
ஆ ஆ எப்படி?
என்னங்க உன்னை பார்க்கும்போது என் மனசு ஏமாமா ஒன்னதான் சொன்னாலாகாதா? சொன்னாலாகாதா? ஏமாமா ஒன்னதான் சொன்னாலாகாதா? எப்பத்தான் கண்ணாலும் சொன்னாகாதா?
ஆச்சு மாசம்
தேக்கில் சேர்ந்தது போலே தேகம் அம்மாடி, மார்பில் சாய்ந்தது போலே ஒரு ஆசை அம்மாடி. ஏமாமா
எப்படியா முண்டை சொல்லிட்டு வீட்டில
ஐயோ
நான் ஆற முண்டை அப்படியாப்பா அந்த மலை மாரி சாய்வா.
காதலுக்கு தெரியுமா தெரியாது ஐயா உனக்கு?
என்ன காதலிக்கு தெரியுமா? என்ன காதலிக்க கீழ் விழுந்து பிறந்தாடி காதலிப்பாங்க.
மாமான்னு சொன்னது உனக்கு ஏதோ ஆகுது.
ஆ ஐயா மூஞ்சியே பார்த்து காட்டுனியே.
மூஞ்சி போற அப்படியா காதலே கெட்டு போகுது.
ஆ
ஏன் மாமா ஒன்னதான் தேக்கில் சேர்ந்தது போலே உன் தேகம் அம்மாடி, உன் மார்பில் சாய்ந்தது போலே
நானா உள்ள தள்ளி
மாமா என் மார்பிலே நீ சாயணும் முந்தானையா நான் மூடணும்.
அடா, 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 அடா.
என் மார்பிலே நீ சாயணும், முந்தானையா நான் மூடணும், நீ தூங்கணும், கண்மூடி
பேய் வந்துட்டு போகுது. ஆயா பேய் வந்தா சொல்லு.
மாமாவும் கால்பட்டு மண்ணெல்லாம் பொண்ணாச்சு, மாமாவும் கால்பட்டு மண்ணெல்லாம் பொண்ணாச்சு.
பேய் காட்டி விடுங்க.
ஒரு ராத்திரி நான் பாடும் பாட்டு ஒரு பாட்டா கேளையா, ஒரு ராத்திரி நான் பாடும் பாட்டு ஒரு பாட்டா கேளையா.
என்ன சோதனை ஆண்டவா, இது என்ன சோதனை? இந்த பாவி நான் எதற்கு பெண்ணாக பிறக்க வேண்டும்? பெண்ணாக பிறந்து நீ எப்போதும் இருந்திருக்க கூடாதா? பெண்ணாக பிறந்து இத்தனை கொடுமைகளை அனுபவிக்கத்தானா பிறந்தீ ராஜா? உன்னை பிரிந்த இந்த பாவி உண்ண முடியவில்லை, உறங்க முடியவில்லையடா. எப்போது பார்த்தாலும் என் மருமக உன்னை நினைத்துக் கொண்டிருக்கிறடா. நீ எங்கடா இருக்கிற ராஜா? கடவுள் தந்த இரு மலர்கள், கண் வளர்ந்த மலர்கள், ஒன்று பாவை கூந்தலில், ஒன்று பாவை ஓரத்திலே. கடவுள் தந்த இரு மலர்கள், இரு மலர்கள், இரு மலர்கள். கடவுளே, காற்றில் உதிர்ந்த வண்ணமலை, கண்ணீர் சிந்தும் சின்னமலை. காற்றில் உதிர்ந்த வண்ணமலை, கண்ணீர் சிந்தும் சின்னமலை. ஆற்றில் வந்து சேர்ந்ததம்மா, அலைகள் கொண்டு போனதம்மா. ஆற்றில் வந்து சேர்ந்ததம்மா, அலைகள் கொண்டு போனதம்மா. பாவை கூந்தல் சேர்ந்த மலை, பருவம் கண்டு பூத்த மலை, வாசம் கொண்டு வந்ததம்மா, அரசார் கண்ணை தந்ததம்மா. கடவுள் தந்த இரு மலர்கள். ஆண்டவா, அலையில் மிகுந்த மலர் கண்டு அதன் மேல் கருணை மனம் கொண்டு, அலையில் மிகுந்த மலர் கண்டு அதன் மேல் கருணை மனம் கொண்டு தலையில் இறைவன் சூடிக்கொண்டான். தானே அதனை சேர்த்து கொண்டான். தலையில் இறைவன் சூடிக்கொண்டான். தானே அதனை சேர்த்து கொண்டான். புயலில் ஓடிய ஒரு மலரும் கோவில் சேர்ந்த ஒரு மலரும் இரண்டும் வாழ்வில் பெருமை பெறும். இதயம் என்றும் அமைதி தரும். கடவுள் தந்த இரு மலர்கள், கண் மலர்ந்த புது மலர்கள், ஒன்று பாவை கூந்தலில், ஒன்று பாதை ஓரத்தில்.
கடவுள் தந்த இரு மலர்கள்.
மலர்கள் இரு மலர்கள். ராஜா, உன்னை பிரிந்து இந்த பாவிடா புழுவா துடிக்கின்றனடா. நீ எங்கடா இருக்கிற ராஜா? நாத்து முகத்தை
பேய்மா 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 எம்மா பேய்மா, ஐயோ எம்மா பேய்மா, எம்மா பேய,
என்னடா எங்கடா பேய்? எங்கடா பேய்?
ஐயோ நீ பேய என்ன?
பாவி பாவி, என்னடா ஏடா கூடமா பேசுற?
ஐயோ நான் தொடர்ந்து என்ன புரியுதா? பேய்மா ஆ எங்க அக்கா உனக்கு புரியுதாம்மா?
அடி வாங்குவேன் குமாரா, நீ வேற.
நான் என்ன வெத்திரி போய் வந்துக்கிறேன்.
என் மகளை நான் எப்படி அழுது இருக்கிறேன்?
ஐயோ
ஏன்டா தெளிவா இருக்கு? ஏதோ பேசுறியடா.
ஏம்மா இலவச தேடிக்கு தான் போனமா? பேய்மா பேய்மா.
அட வாய முறை போதும்.
ஏம்மா அனாவசியமா மேல கை வைக்கிற வேலை வச்சுக்காத.
ஆ மேல
நான் என்ன வேதனை பட்டு வந்துக்கிறேன், மேல கை வைக்கிறேன்.
அட பாவி, நான் எங்கடா ஓம?
என்ன
டேய் என்னடா, யாரு நானு?
என்ன
ஒரு மகாராணி ஏன் மேல கை வைக்கிறேன்? ஏய்
மகாராணி உன் மேல நான் கை வச்சுனா?
அடி வாங்குவேன்.
ஏமா நான் சிவனே நின்னுக்கிறேன்.
நான் இருக்கணும்.
ஏய் மகாராணி கூட பார்க்க மாட்டேன், அவ்வளோ போட்டு தள்ளுவேன். காவல்காரன் அவ்வளோ இலக்காரமா போச்சு அவனுக்கு.
ஏய்
மேல கை வைக்கிறா. ஏய் ஆ அடிப்ப என்ன சொல்லிட்டு என்ன சொல்லிட்டு சும்மா நீ மேல கை வச்சுக்கிற
அடிச்சு நான் லூசாடா நீ? டேய் எனக்கு கோவம் வந்துரும் எனக்கு.
என்னம்மா?
என்னடா என் மேல கை வைக்கிற?
அட என்ன போராட்டமா போச்சு இது. என்ன வையா போற மாதிரியா தான் என் வீட்டுக்கு வந்து போறான். ஏம்மா நானும் உன் மேல கை வைக்கல, நீ என் மேல கை வைக்கலன்னா அப்ப யா
பேய் பேய் பேய்! ஐயோ பேய்! ரமேஷ் ரமேஷ்,
ஏய், எங்கடி ஓட பாக்குற?
ஆ
என்னிடத்துல இனிமே நீ தப்பிக்கவே முடியாது.
உன்னிடத்தில் தப்பிக்க முடியாது.
ஆமாண்டி. ஏய், என்னையா யாரு கேட்ட?
ஏய்
என்ன யாருன்னு உனக்கு தெரியல?
தெரியுது.
கலையரசி, கலையரசி, நானே கலையரசி. பாவி, உன்னால சாகடிக்கப்பட்ட கலையரசி.
டேய் மூடி வாய் அடியா ஜக்காத்தி. ஏய், உனக்கு எவ்வளவு தைரியம் தான் கலேஜ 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 ஏன் செத்து போயிட்டாலடி?
கலையரசி நான் தாண்டி செத்தண்டி.
ஆ ஆ வா வா.
என் உடல் என்ன பார்த்து கொலைக்குது, என்ன பார்த்து இல்லடி தெரிஞ்சுக்குது பாரு உன்னை யாருன்னு.
ஆ ஆ
ஏய், என்னை சாகடிச்சே உன் புத்தி நாய் நாய் புத்தி இவளுக்கு வந்துக்குது.
ஆ.
பணக்கார புத்தியில அப்படிதான் சொல்லுவாங்க. அடி பாவி, உன்னால நான் சாகடிக்கப்பட்டவோ. என்னடி நான் பாவத்தை பண்ணேன்? உன் மகனை காதலிச்சேன், உயிருக்கு உயிரை காதல என்ன திருமணம் செய்துக்கொண்டு ஆசைப்பட்டேன், உயிருக்கு உயிரை லவ் பண்ணேன். காதலிச்சது தவறா? என்னை வாழ விடாம சாகடிச்சிட்டியே, செத்தாலும் உன்னை விடுவேன்னு நினைக்கிறியா? ஏய்,
ஏய் ஏய் மூடி போத. எடி பேசுற எடி பேசுற? ஓ இடிச்சு விடு அக்கா. ஆ ஏய், நீ தான் பாபா பாபான்றாங்க.
வயசானாலும் உன் ஆணவம் உன் கர்வம் உன்னை விட்டுட்டு போகுத பத்தியா?
ஆ பத்தியாடி? ஏய், எனக்கு பாடி கட்டாது வந்துச்சு வச்சுக்க, புடிச்சு கடிச்சு விடு முன்ன.
அவனையும் நான் பாத்துக்குவேன்.
பாப்படி பாப்பேன். ஆ
இதோட இந்த காட்டு மகள் வந்து நீ வெளியே போகவே முடியாது, என் பார்வையை தப்பிக்க முடியாது.
ஏண்டி உனக்கு எவ்வளவு ஆசையா இருந்தா இந்த அரண்மனைக்கு மருமகள்
சீ, தவறு செய்தது நீதி முட்டாளே.
யாரு?
காதல் ஏழை பார்த்து பணக்கார பார்த்து வரத்தில்ல, காது அதாவது மனசு பார்த்து வரத்திரி. உன் மகனை பார்த்து நான் காதலிச்சேன், ஆனா உன் மகன் என்ன பார்த்தா காதலிச்சான். உன் சொத்து காதலிக்கல, உன் மகனை தான் காதலிச்சேன். உன் பணத்தை விரும்பல, உன் மகனை விரும்பினேன். அது என் தவறா? என் தவறு இல்லடி, என் தலையில போட்ட எழுத்து. ஆனா என்னை வாழ விடாம துடிக்க துடிக்க சாகடிச்சியே. அடி
ஆமாண்டி, நான் தாண்டி சாவடிக்க சொன்னேன், நான் தாண்டி சாவடிக்க சொன்னேன்.
விடுவுனா
பிச்சைக்கார நாய், பிச்சைக்கார நாய். டேய் ஒண்ணு போல. ஆனா அது எவனா இருந்தா அவனை போய் காதலிக்கிறடி. என் மக யாரு? என் மக யாரு? என் நாட்டு இளவரசி, அவனையும் காதலிக்கிறேன்.
பாவி, நீ பணக்காரி, நான் ஏழை.
ஏய்
ஏழை கிட்ட மனசு இருக்கும், பணக்காரி கிட்ட மனசு இருக்காதுடி.
மனசு தூக்கி போய் இதுல போய் போடு.
மனசே இல்லாத ஈவு இருக்கல்லாத என்ன சாகடிச்சியே, உன்னை விட மாட்டேன்.
ஆமாண்டி, நீலாம் இருக்க கூடாது.
உன்னை என்ன செய்யணும் பாரு. தொலைஞ்சு போடி பாவி. இந்நாட்டு தளபதி இருக்கிறான், அவனை விடக்கூடாது. நல்ல யோசனை. காட்டு பங்கள வைய தளபதி வரான், அவனையும் சாகடிக்காத விடவே கூடாது. வர்றேன்.